யாரும் கணக்கு எடுக்க மாட்டோம்.
சரி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சாந்தி.
ஊருங்க?
ஊர் உடுமலைப்பேட்டை, ஜெய்சக்தி நகர்.
சரி, என்ன தொந்தரக்காக வந்திருக்கீங்க?
காலில் வந்து வீக்கம் ஒரு புண்ணு இருக்குது.
தொட்டு காமிங்க.
அந்த புண்ணு ஆறுறதுக்கு வந்திருக்கேன்.
பைய எடுங்க, அங்கிட்டு பாப்பா ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
புண்ணு ஆறணும். என் கால் கொஞ்சம் வீக்கமாகவே இருக்குது.
நேற்று வீக்கம் சொல்லியே புண்ணு மட்டும் தான் நேற்று காமிச்சிங்க.
அதுதான், அதுலேருந்து தான் வீக்கத்தில்.
இப்போ நேற்று வந்து புண்ணு கொஞ்சம் வாட்டமாக இருக்குல்ல?
ஆனால் கொஞ்சம் பிப்பாக இருக்குது.
நம்ம முதல்ல இருந்து அரிப்பில் பரவாயில்ல.
பிக்குது.
பிக்கு பிப்பு நேற்று ரொம்ப அதிகமாக இருந்ததுமா. இங்கே வந்துட்டு போனோம்னா அந்த அரிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீர் வடிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குல்லம்மா? இருக்கா இல்லையா?
இருக்குதுங்க.
கொடுத்து விடுமா. இல்லை நான் கேட்கறக்காம போறியா?
இல்லை இல்லை.
இன்னையிலேருந்து உங்களை எத்தனை நாள் வர சொல்லியிருக்கியா?
5 நாள்.
வேப்பமரத்தோட பாருங்க அம்மா, வேப்பமரத்தோட பாருங்க. நேற்று வந்த பிரயோஜனம் இருக்கா இல்லையாம்மா?